அனைவருக்கும் வணக்கம். இன்று 21.4.2025 திங்கட்கிழமை சரியாக மாலை 4:30 மணி அளவில் ஒரு அருமையான நிகழ்ச்சியினை இன்று கடலூர் துறைமுகம் வடக்கு நூலகத்திலே சிறப்பாக செய்ய இருக்கின்றோம். தினம் ஒரு திருக்குறள் அந்த பலகையினுடைய திறப்பு விழா. இந்த அருமையான நிகழ்ச்சிக்கு வருகின்றிருக்கின்ற எங்களுடைய தமிழ்நாடு வியாபாரி சங்க பேரவையினுடைய மாவட்ட தலைவர் ரத்னா ஜுவல்லரி ரவிக்குமார் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். கடலூர் மாவட்டத்திலே புகழ்பெற்ற வளர்ந்து வரும் வழக்கறிஞர், மிக சிறந்த திறமசாலி ஐயா பிரபு அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். ஐயா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தமிழ்நாடு மீனவர்களுடைய கடலூர் மாவட்டத்துடைய தலைவரும் வியாபாரி சங்க பேரவையினுடைய ஆலோசகருமான நண்பர் சுப்பராயன் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பாவலர் நம்முடைய வியாபார சங்க பேரவையினுடைய பொதுச் செயலாளர் காத்தப்பன் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்த்துக்கள். அதுபோன்று இந்த நூலகர் வாசகத்துடைய பொருளாளர், சமூக ஆர்வலர், தமிழ் பற்றாளர் தென்னவர் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்த்துக்கள். அருகாமையிலே பக்கத்திலே திருக்குறள் பொதுமறை திருக்குறளுடைய பொதுச் செயலாளர், எங்கள் வியாபாரி சங்கத்தினுடைய ஆலோசகர் அன்பு தம்பி அர்ஜோதி வருகின்றிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். என்னுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையினுடைய மாவட்ட துணைத் தலைவர் டி.சி. சுப்பிரமணியம் அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து அருகாமையிலேயே இங்கே கடலூர் துறைமுகத்தில் இரண்டு நூலகங்கள் இருக்கின்றன. அந்த தெற்கு நூலகத்தினுடைய பொறுப்பாளர் நூலகர் அம்மா சுமதி அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அதுபோன்று இந்த நூலகத்துடைய நூலகர் அம்மா பாலாமலர் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் என்னுடைய இனிய வாழ்த்துக்கள். அடுத்து இரண்டு பிள்ளைகள் மாணவ செல்வங்கள், உங்க பேர் என்ன? பவித்ரா, பிரதீபா. அவர்களுக்கு என்னுடைய இனிய வாழ்த்துக்களை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். தினம் ஒரு திருக்குறள். எந்த இடத்தில் திருக்குறளை நாம் படிக்கின்றோமோ, எந்த இடத்திலே திருக்குறள் போற்றப்படுகின்றதோ, எந்த இடத்திலே திருக்குறள் நூல் வணங்கப்படுகிறதோ அந்த இடம் சிறப்பாக இருக்கும். ஐந்தா உலக தமிழ்ச் சங்கத்துடைய நிறுவனர் தலைவரும் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவருமான உங்கள் முத்துக்குமரனார் பேசுகிறேன். திருக்குறளுக்கு திருவள்ளுவர் தெய்வீக புலவர்.
ஏனென்றால் இந்த இடத்திலே திருக்குறளை பலகையை எழுத வேண்டும் என்று முடிவு செய்த போதே ஒரு அருமையான ஒரு ஒளிவட்டம் இங்கே தோன்றிவிட்டது. இந்த நூலகம் இன்று செம்மையாக காணப்படுகின்றது. அதற்கு நகராட்சி மாநகராட்சியுடைய ஊழியர்களுக்கு, அதனுடைய அதிகாரிகளுக்கு வாழ்த்து சொல்வதிலே நான் பெருமை அடைகின்றேன். என்ன என்று சொன்னால், பக்கத்தில் ஒரு புதர் மண்டி கிடந்தது, செடி கொடிகள், மரங்கள். இது போன்று நாங்கள் வந்து இந்த திருக்குறள் பலகையை திறக்கப்பட்டு சொன்னவுடன் மாநகராட்சியுடைய ஊழியர்களும் அதனுடைய அதிகாரிகளும் வந்திருந்து இந்த இடத்தையெல்லாம் அரை நாள் மிக அருமையாக செப்பனிட்டு சிறப்பு சேர்த்தார்கள். அப்போதுதான் நினைத்தேன், திருக்குறள் பலகையை எழுத வேண்டும் நினைத்த உடனேயே இந்த இடம் மிக சிறப்பாக வந்திருக்கிறேன் என்று உண்மையிலேயே பெருமை அடைந்தேன். இது சம்பந்தமாக நேற்று மாவட்டத்தினுடைய DLO நூலக அதிகாரிகளுடன் பேசினேன். மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். அவருக்கு இது வர இயலாத சூழல். அவர் ஒரு அருமையான நல்ல செய்தியை சொல்லியிருக்கின்றார். மீண்டும் இந்த கட்டடத்தின் மேலே ஒரு கட்டடத்தை கட்டித் தருகின்றேன், வாசல் படிப்பதற்கு உங்களுக்கு என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள், அத்தனை செய்திருக்கிறேன் என்று சொன்னார். அவருக்கு இந்த நேரத்திலே என்னுடைய இனிய வாழ்த்துக்களை சொல்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இதே கடலூர் துறைமுகத்திலே தெற்கு நூலகத்திலே தினம் ஒரு திருக்குறள் பலகையை திறந்து வைத்தோம். எங்களுடைய ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக. ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்துடைய கௌரவ தலைவர் நீதி அரசர் சேது முருகுபதி அவர்கள் அதை திறந்து வைத்தார்கள். 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இன்று எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையின் சார்பாக இந்த திருக்குறள் பலகையை திறந்து வைத்து தினம் ஒரு திருக்குறள் எழுதுவதில் பெருமை அடைகின்றேன். நானும் சரி, நண்பர் காத்தவனும் சரி, தென்னவனும் சரி, ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்களெல்லாம் ஒரு தமிழ் வழி பயணத்திலே நடந்த போது திருக்குறள் மீது ஒரு ஈடுபாடு, திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி வடலூர் வள்ளலார் சபையிலிருந்து சென்னை வள்ளுவர் கோட்டம் வரை தமிழ் அறிஞர்களோடு நடைபயணம் சென்றிருக்கின்றேன். திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வேண்டும், இதுதான் என்னுடைய கொள்கை. அதற்காக உண்ணாவிரதத்தில் இருந்திருக்கின்றோம். மீண்டும் அரசுக்கு எங்களுடைய வேண்டுகோள், இந்த உலக அளவிலே சரி, நாடு, மொழி, மதம், இனம் கடந்து எந்த இடத்திலும் திருக்குறளை அவர் இந்த மதத்தை சார்ந்தவர், இந்த நாட்டை சார்ந்தவர், இந்த மொழியை சார்ந்து சொல்லவே முடியாது. திருக்குறளை எந்த இடத்தில் அவர் தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளவில்லை. அவர் உலகத்துக்காக தந்த ஒரு மாபெரும் தெய்வ புலவர் அவர். அது மட்டுமல்ல, இந்துக்களுக்கு புனிதமானது வேதம் பகவத்கீதை, இஸ்லாமியர்களுக்கு வேதம் குரான், கிறிஸ்தவர்களுக்கு வேதம் பைபிள். ஆனால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான வேதம் நம்முடைய திருக்குறள் தான். உலக பொதுமறையாக ஆக வேண்டும் என்பது எங்களுடைய ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தின் கோரிக்கை. எங்களுடைய பாரத பிரதமருக்கு நாங்கள் வைக்கின்ற ஒரு வேண்டுகோள், திருக்குறளை தேசிய நூலாக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும். திருவள்ளுவருடைய உருவம் பொறித்த நாணயங்கள் மக்களிடையே புழங்க வேண்டும்.
அதை பார்க்கின்ற போதெல்லாம் திருவள்ளுவருடைய நினைவு உங்களுக்கு வர வேண்டும். நீங்கள் அச்சிட்டு வெளியிடுகின்ற பல்வேறு தலைவருடைய உருவங்கள் பொறித்த நாணயங்களை வெளியிடுகின்றீர்கள். திருவள்ளுவருடைய நாணயங்களையும் 5 ரூபாய், 10 ரூபாய் இல்ல நோட்டுகளில் கூட அவருடைய உருவம் பொறித்த நாணயங்களை வெளியிட வேண்டும் என்ப இந்த சொல்வதிலே பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு தெய்வ புலவர் திருவள்ளுவருடைய திருக்குறளை இன்று திறந்து வைப்பதிலே பெருமை அடைகின்றேன். இவர் அனைவரும் அருமையான பல்வேறு அமைப்புகளை சார்ந்து வந்திருக்கின்றார்கள். அவரெல்லாம் இந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது இந்த திருக்குறள் பலகையை திறந்து வைத்து முதல் திருக்குறளை எழுதுகிறேன். எல்லாரும் கை தட்டுவோமா? அம்மா, அப்படியே வந்து விளக்கேற்றுங்கம்மா. வா பலவம்மா, வா. நீங்க ஒரு விளக்கேற்றுங்க, அம்மா ஒரு விளக்கேற்றுங்க. வேணாம். எல்லாருக்கும் இன்னொரு நிமிஷம் ஏற்ற மாதிரி ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கோம். அந்த
வீடியோ ஆஃப் பண்ணுறோம்.
வீடியோ ஆஃப் பண்ணிருக்கீங்களா? இல்லை வேண்டாம், வீடியோ வேண்டாம். அப்புறம் ஃபோட்டோ அப்புறம் எடுக்கலாம். நம்ம ஒருத்தருக்கு லாஸ்ட் எடுக்கலாம். இப்போ நீங்கள் வீடியோ மட்டும் ஓடிட்டு இருக்கோம். அந்த இது எங்க? சரி, இல்லை கடைசி அந்த ஃபோட்டோ அப்புறம் எடுத்துக்கலாம். நம்ம ஏற்ற மாதிரி ஃபோட்டோ பின்னாடி எடுத்துக்கலாம். வீடியோ ஓடிட்டு இருக்கு, பின்னாடி எடுத்துக்கலாம். அது கொடுங்கம்மா. அம்மா பலவம்மா.
சரி, அழகா இருக்கா?
சூப்பராக இருக்கு.
சரிங்க.
நான் இவ்வளோ எழுதாமல் அதில் வராது. நல்லா அழகாக எழுதுறேன்.
21, 24.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
எல்லாம்.
அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மையானது. இறைவன் உலகிற்கு முதன்மையானது.
வச்சுருமா? எல்லாரும் அப்படியே எல்லாரும் சொல்லிருங்க. அப்படியே எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க. அம்மா நீங்க வாங்க, எல்லாரும் நில்லுங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகரம் எழுத்துக்களுக்கு முதன்மையானது. இறைவன் உலகிற்கு முதன்மையானவன் என்று ஐந்தாம் உலக தமிழ்ச் சங்கத்தினுடைய நிறுவன தலைவரும் தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாநில துணைத் தலைவருமாகிய உங்கள் முத்துக்குமரனாகிய நான் இறையருளால் இன்று முதன் முதலாக இந்த திருக்குறளை எழுதுவதிலே பெருமை அடைகின்றேன். இந்த நல்ல வாய்ப்பை அருளிய இறைவனுக்கு நன்றி சொல்வதுடன் அருமையான நண்பர்களெல்லாம் வருகின்றிருக்கின்றார்கள். எல்லாருடைய வாழ்க்கையிலும் இறையருள் துணை இருக்கட்டும். என்னுடைய வாழ்த்துக்கள். இப்பொழுது நம்முடைய சிறப்பு வந்திருக்கின்ற வழக்கறிஞர் பிரபு அவர்களுக்கு எங்களுடைய தமிழ்நாடு வியாபார சங்க பேரவையுடைய மாவட்ட ரவிக்குமார், ரத்னா ஜுவல்லரி உரிமையாளர் ரவிக்குமார் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பிப்பார்கள். நம்முடைய சிறப்பு விருந்தினர்.